வணக்கம். இன்றைக்கி திருப்பூர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பல மாநிலத்தை சேர்ந்த மக்கள் இங்கே வேலை செய்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது, செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம தமிழகத்தில் உள்ள பிற மாவட்டங்களில் உள்ள மக்கள் வந்து திருப்பூர் நோக்கி மீண்டும் வரணும். நிறையா வேலைகள் வந்து இப்போ தொடங்கி உள்ளதுங்க. நிறைய ஆர்டர்கள் வந்துட்டு இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இருக்குது. அதனால் வரும் தொழிலாளர்கள் வந்து இந்த மழைக்காலமாக இருக்குது, பாதுகாப்புடன் வந்து திருப்பூருக்கு நீங்கள் வரணும், நம்பி வாருங்க. நிறைய வேலை இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படின்னு நம்புகிறேன். அதே மாதிரி திருப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வெளி மாநிலத்தர் மக்கள் நிறைய இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் வந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் வந்து இப்போ நம்ம நியூஸ் பார்க்குறோம், நிறையா வந்து இந்த கொரோனா தொற்றங்களை தொடங்குது அப்படின்னு சொல்லி தொடங்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இந்தியாவில் வந்து அந்த அறிகுறி இல்லை, பயம் இல்லைன்னு அரசு சொல்கிறாங்க, சந்தோஷம். இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்போடு இருக்கணும். ஏன் அப்படின்னா திருப்பூர் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா லிட்டில் இந்தியான்னு சொல்லுவாங்க. எல்லா மாநிலத்து மக்களும் இங்கே வந்து வாழ்வாதாரத்தை வந்து இங்கே இப்போ எடுக்கிறாங்க. அதான் நாம் வந்து எச்சரிக்கையோடு நம்ம நிறுவனங்கள் எல்லாம் வந்து அந்த நம்ம கொரோனா காலகட்டத்தில் எப்படி பாதுகாப்பாக இருந்தோமோ அதே மாதிரி பாதுகாப்பாக நம்ம இருப்பது வந்து நம்மளுக்கு நல்லது, நம்ம தொழிலுக்கு நல்லதுங்க. அதனால் நம்ம எச்சரிக்கையோடு நம்ம வந்து திருப்பூர் தொழில்துறையை மீண்டும் வளர்ச்சி பாதை கொண்டு வர முயற்சி நாம் செய்வோம். நன்றி.